வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA போலீஸ் அகாடமி கோவில்பட்டி. நம்ம அகாடமி கோவில்பட்டி கதிரேசன் மலையில் அமைந்திருக்கு. நம்ம அகாடமியில் பிசி மற்றும் எஸ்ஐ தேர்வுக்கான உடற்தகுதி பயிற்சிகள் அளிக்கப்படுது. விருப்பமுள்ள நபர்கள் நம்ம அகாடமியை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜிகேக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்துடலாம். முதல் வினா, பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்திய பெருநகரம் எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி சென்னை. இரண்டாவது வினா, ஒளியின் திசைவேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் எது? இதற்கான விடை ஆப்ஷன் டி காமா கதிர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் அணுக்கரு இயற்பியல் அப்படிங்கிற பாடத்தில் ஒரு பாக்ஸ் கொஷின் இருக்கும். அந்த பாக்ஸ் கொஷினில் கடைசி பாக்ஸில் இந்த கொஷின் வந்து இருக்கும். சரிங்களா? மீத்தேன் மூலக்கூறில் கார்பன் அணுவின் இணைதிறன் என்ன? இது 8ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகம் கெமிஸ்ட்ரி புக் பேக் கொஷின். இது ஆப்ஷன் ஏ 4 அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து நான்காவது வினா, வறண்ட காலநிலை என்பது ஜனவரி முதல் மார்ச் வரை, வெப்ப காலநிலை என்பது ஏப்ரல் முதல் மே வரை, தென்மேற்கு பருவகாலம் அப்படிங்கிறது ஜூன் முதல் செப்டம்பர், வடகிழக்கு பருவகாலம் அக்டோபர் முதல் டிசம்பர். இதற்கான விடை ஆப்ஷன் சி. எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு கல்வெட்டியல். ஆறாவது வினா, உத்தரகாண்ட் தப்கேஸ்வர் கோவில் மற்றும் ராபர்ட் குகை, மத்திய பிரதேசம் பாண்டவர் கோவில், சத்தீஸ்கர் குடும்சர் குகைகள், ஆந்திர பிரதேசம் போரா குகை. இதற்கான விடை ஆப்ஷன் டி. ஏழாவது வினா, ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி சென்னை. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயும் கேட்டிருக்காங்க, புக் பேக் கொஷின்லேயும் இருக்குது. எட்டாவது வினா, திறந்த விதை தாவரம் எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி ஜிம்னோஸ்பெர்ம். ஜிம்னோஸ்பெர்ம் அப்படிங்கிறது தான் திறந்த விதை தாவரம். ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படிங்கிறது மூடிய விதை தாவரம். பிரையோஃபைட்டா அப்படிங்கிறது இருவாழ்வி தாவரம். டெரிட்டோஃபைட்டா அப்படிங்கிறது நிலவாழ் தாவரம். இது 8 அறிவியல் புக்கில் பாக்ஸ் கொஷின் தான் இதுவும். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள். இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதீபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் மக்களவைத் தலைவர் மீரா குமார். இந்தியாவின் முதல் பெண் பழங்குடியின குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இதற்கான விடை ஆப்ஷன் சி. பத்தாவது வினா, செயல்படும் எரிமலை மௌலானாவோ ஹவாய், செயலிழந்த எரிமலை கிளிமாஞ்சாரோ தான்சானியா, கூட்டு அல்லது அடுக்கு எரிமலை சென்ட் ஹேலன்ஸ் அமெரிக்கா, கேடய எரிமலை ஃபியூஜி ஜப்பான். இதற்கான விடை ஆப்ஷன் டி. 11வது கொஷின், எந்த பிரிவின் கீழ் சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை அறிவிக்கப்பட முடியும்? இதற்கான விடை ஆப்ஷன் பி பிரிவு 22. இது வந்து 10th சிவிக்ஸில் ஃபஸ்ட் லெசனில் பாக்ஸ் கொஷின். 12வது வினா, தவறான இணையை கண்டறி. இதற்கான விடை வந்து ஆப்ஷன் பி தனிநபர் வளம் திமிங்கல புனுகு அப்படிங்கிறது தவறு. பண்டைய வளம், அதாவது பன்னாட்டு வளம் தான் வந்து திமிங்கல புனுகு.
13வது கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். ஆப்ஷன் ஏ 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது. 14வது வினா, வங்கப் பிரிவினை எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1905. பெருங்கலகம் 1857. இந்திய தேசிய காங்கிரஸ் 1885. லக்னோ ஒப்பந்தம் 1916. இதற்கான விடை வந்து ஆப்ஷன் பி. 15வது கொஸ்டின், மின்சாரத்தை கடத்தும் அலோகம் வந்து கிராஃபைட். கிராஃபைட் அப்படிங்கிறது கார்பனின் புறவேற்றுமை வடிவம். அப்போ இதற்கான விடை ஆப்ஷன் டி. 16வது கொஸ்டின், தாவர பகுதி இலையின் புறத்தோலின் மேற்புறம் உள்ள கியூட்டிகல் அடுக்கின் வழியாக நீராவி போக்கு நடைபெறுகிறது. கியூட்டிக்கல் வழியாகவும் நீராவி போக்கு நடைபெறும், இலைத்துளை வழியாகவும் நீராவி போக்கு நடைபெறும். இது வந்து 10th அறிவியல் புக்கில் பாக்ஸ் கொஷின்லேயே இருக்குது. இலைத்துளைகள் மூலம் வாயு பரிமாற்றம் நடைபெறும். ஆக்சிஜன் உள்ளெடுக்கவும் CO2 வெளியிடவும் செய்கிறது. இது ரெண்டுமே வந்து கரெக்ட், ஆப்ஷன் சி. 17வது கொஸ்டின், சிங்கப்பூரில் நடைபெற்ற ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்றவர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ டி குகேஷ். 18வது கொஸ்டின், இது 10th ஜாகிரஃபியில் உள்ள ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். வாக்கியம் 1, இந்திய சுரங்க பணியகம் நாக்பூர். வாக்கியம் 2, இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். இதற்கான விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. 19வது கொஸ்டின், மின்முலாம் பூசுதல் மின்னோட்டத்தின் வேதி விளைவு அப்படிங்கிறது கரெக்டு தான். வாக்கியம் 2, மின்சலவை பெட்டி நீர் சூழற்சி போன்றவை மின்னோட்டத்தின் காந்த விளைவு அப்படிங்கிறது தவறு. மின்சாரத்தினால சூடாக பொரிய பொருட்கள் எல்லாமே வந்து மின்னோட்டத்தின் வெப்ப விளைவில் தான் வரும். அப்போ இதற்கான விடை ஆப்ஷன் 1 மட்டும் சரி, ஏ. 20வது கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையகம் எங்குள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் டி புதுடெல்லி. 21வது கொஸ்டின், நாணயங்கள் சிலைகள் உருவாக்கும் வெண்கலம் என்ற காப்பர் கலவையில் இரும்பு உள்ளது. வாக்கியம் 2, அறிவியல் உபகரணங்கள் உருவாக்கும் மெக்னீலியம் என்ற அலுமினிய கலவையில் இரும்பு உள்ளது. இது ரெண்டுமே வந்து தவறு, சரிங்களா? இப்போ கடந்த நவம்பர் 5ஆம் தேதி நம்ம இன்ஸ்டாகிராமில் ஒரு பாக்ஸ் கொஸ்டின் போட்டிருப்போம். அந்த பாக்ஸ் கொஸ்டினில் உள்ள கொஸ்டின் தான் இது. இது வந்து காப்பர் கலவையிலையும் சரி மெக்னீலியம் அப்படிங்கிற கலவையிலையும் சரி இரும்பு இருக்காது. அப்போ 1 மற்றும் 2 தவறு. 22வது கொஸ்டின், CE என்பது எலக்ட்ரானிக் மற்றும் எலக்ட்ரிக் பொருட்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. ISO என்பது தங்கம் வெள்ளி ஆபரணங்களின் பரிசுத்தம் உட்பட்ட பல்வேறு பொருட்கள் தரத்தை உறுதி செய்கிறது என்பது இரண்டுமே தவறு. 23வது கொஸ்டின், வாக்கியம் 1, நிதி ஆயோக் 2015 மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து செயல்பட துவங்கியது என்பது தவறு. 2015 ஜனவரி 1லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க நிதி ஆயோக்கு. இந்திய ரயில்வேயானது மிக குறைந்த அளவில் பணியாளர்களை கொண்ட பொதுத்துறை நிறுவனம் அப்படிங்கிறதும் தவறு, சரிங்களா? ரெண்டும் தவறு. 24வது கொஸ்டின், பாலைவனங்களே இல்லாத கண்டம் இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஐரோப்பா. 25வது கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. முதல் வட்டமேஜை மாநாடு அப்படிங்கிறது 1932 தவறு.
26வது கொஸ்டின், அரபிக்கடலின் ராணி என அழைக்கப்படும் துறைமுகம். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ கொச்சி. 27வது கொஸ்டின், இதுவும் வந்து 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் உள்ள பாக்ஸ் கொஸ்டின் தான். தமனி அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா இதயத்திலிருந்து ரத்தத்தை வாங்கி பிற உறுப்புகளுக்கு ரத்தத்தை அளிக்கக்கூடிய குழாய். இரத்த சிவப்பணுக்களுக்கு இன்னொரு பேர் எரித்ரோசைட்டுகள். சிரை அப்படிங்கிறது ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தை பெற்று அதை இதயத்துக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ இது பெரும் குழாய்கள் அப்படிங்கிறது கரெக்டு தான். ஆப்ஷன் டி தான் வந்து தவறு. இரத்த தட்டுகள் அப்படிங்கிறது திராம்போசைட், இரத்த வெள்ளை அணுக்கள் தான் வந்து லியூகோசைட். 28வது கொஸ்டின், இதற்கு தவறான விடை தவறான இணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்களின் சட்டம் 1986 அப்படிங்கிறது தான் தப்பு. பொருட்களின் சட்டம் 1980. 29ல் தவறான இணை மின்னுருகி என்பது இந்த இணை தான் வந்து தவறு. மின்னுருகி ஆல்ரெடி 2 தடவை நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. வெள்ளியம் மற்றும் காரியம் கலந்த கலவை தான் வந்து மின்னுருகி, மற்ற எல்லாமே வந்து சரிதான். 30வது கொஸ்டின், மோலார் பருமன். மோலார் பருமன் அவகாட்ரோ எண் என்பது 6.023 × 10⁻²³. அப்போ செகண்டுக்கு டி வரணும். இப்படி பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ என்பது கரெக்டான விடை. 31வது கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. சரக்கு மற்றும் சேவை வரி 1/7/2017 தான் உருவாக்குனது. சேவை வரி அப்படிங்கிறது மறைமுக வரி, இதுதான் வந்து தவறான விடை. சரியா, நேர்முக வரி கிடையாது, சேவை வரி மறைமுக வரி. 32வது கொஸ்டின், இது 9ஆம் வகுப்பு 3ஆம் பாடம் பாய்மங்கள் அப்படிங்கிற ஒரு பாடத்தில் வரக்கூடிய கொஸ்டின் தான் இது. பிக்னோமீட்டர் என்பது ஒப்படர்த்தியை அளக்க பயன்படக்கூடிய கருவி. 33வது கொஸ்டின், இது 10ஆம் வகுப்பு வரலாறு பிரிவில் வரக்கூடியது. 1863ஆம் ஆண்டு ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். 34வது கொஸ்டின், வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் இந்தியா எத்தனாவது பெரிய பொருளாதார நாடாக மாறியுள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் சி 3வது. இது 11th எக்கனாமிக்ஸில் புக் பேக் கொஸ்டின். 35வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் ராக்கெட் தளம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவானில் அமைக்கப்பட்டுள்ளது என்பது தவறு, திருவனந்தபுரம். சரிங்களா. வாக்கியம் 2, ரெண்டாவது ராக்கெட் ஏவுதளம் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்பட அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இது 2 மட்டும் கரெக்டு, ஆப்ஷன் பி 2 மட்டும் சரி. 36வது கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? ஆப்ஷன் டி மரகதப்புறா. இதுவுமே நமக்கு வந்து புக் பாக்ஸ் கொஸ்டின் தான். 37வது கொஸ்டின், போக்சோ சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் பி 2012. 38வது கொஸ்டின், தவறான இதை. இது வந்து நமக்கு 7th அறிவியல் புக்லேயும் இருக்குது, 9th அறிவியல் புக்லேயும் இருக்குது. இதுவரை கண்டறியப்பட்ட தனிமங்கள் 118 கரெக்டு தான். திரவ நிலையில் உள்ள உலோகம் பாதரசம் அப்படிங்கிறது சரிதான். அலோகங்கள் சல்ஃபர் பாஸ்பரஸ் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். உலோக பாலி பார்த்தீங்கன்னா சிலிக்கனும் ஜெர்மனியமும் தான் வரும். அப்போ ஆப்ஷன் டி தான் தவறு. 39வது கொஸ்டின், முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகரிஷி கார்வே, டிகே கார்வேன்னு படிச்சிருப்பீங்க, 8th social புக்கில் இருக்கும், 4வது படம்னு நினைக்கிறேன். டிகே கார்வி. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் சி வரணும். இதற்கான விடை பி. சரிங்களா, ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு.
வாக்கியம் 1, கிபி 7ஆம் நூற்றாண்டில் சீன பயணி யுவான்சுவாங் காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்தார் என்பது சரிதான். பல்லவர் காலத்தில் புத்த சமயம் செலுத்தோங்கியது, இரண்டுமே சரி. 41வது கொஸ்டின், விரைவாக பழங்களை பழுக்க வைக்கும் வாயு எது? இதற்கான விடை ஆப்ஷன் டி எத்திலின். இதுவுமே வந்து 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் விலங்கு மற்றும் தாவர ஹார்மோன்கள் அப்படிங்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொஷின் தான். 42வது கொஷின், இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் 22வது பாடம் நுண்ணுயிரிகள் உலகம் அப்படிங்கிறதுல பாக்ஸ் கொஷினில் உள்ள ஒரு கொஷின் தான் இது. பொண்ணுக்கு வீங்கி அப்படிங்கிறது மிக்சோ வைரஸ் பரோட்டிட்டிஸ், சாதாரண சளி ரைனோ வைரஸ்னால ஏற்படக்கூடியது, டைஃபாய்டு சால்மோனெல்லா டைஃபி, சின்னம்மை வாரிசலா ஜோஸ்டர். இதற்கான விடை ஆப்ஷன் சி. 43வது கொஸ்டின், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கிடையே அமைதியுடன் இணங்கியிருந்ததற்கான 5 கொள்கைகள் 1954 ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி கையெழுத்தானது அப்படிங்கிறது தவறு. பஞ்சசீல கொள்கை அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலானது. அப்போ இதற்கான விடை ஆப்ஷன் பி 2 மட்டும் சரி. ஒளி இலைகள், இது வந்து 7th அறிவியல் புத்தகத்திலையும் இருக்குது, 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்திலையும் இருக்குது. ஒளி இலைகள் அப்படிங்கிறது முழு அக எதிரொலிப்பு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடியது. வாகனங்களின் பின்னோக்கு பார்வை கண்ணாடியாக பயன்படுவது குவியாடி. ஒளி விலகல் பார்த்தீங்கன்னா ஒளி விலகலுக்கான 2 விதி இருக்குது. முதல் விதி தான் இது. படுகதிர் விலகுகதிர், படுபுள்ளி வரையப்படும் கோடு ஒரே தளத்தில் அமையும். பல் மருத்துவர் பயன்படுத்தக்கூடிய ஆடி குழியாடி. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ. குறைந்தபட்ச ஆதரவு விலை, இந்திய உணவுக் கழகம், வேளாண் கொள்கை, பொருளாதார நிலைத்தன்மை, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013, தாதாபாய் நௌரோஜி, பொருளாதார நிலைத்தன்மை. இதுதான் வந்து ஜிகேக்கான ஆன்சர். உங்களுக்கு எத்தனை கொஷின் வருதுன்னு இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம அகாடமியில் உடல் தகுதி தேர்வுக்கான அனைத்து பயிற்சிகளும் அளிக்கப்படுது. விருப்பமுள்ள நபர்கள் நம்ம அகாடமியை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.